தியகம மைதானத்தில் நீச்சல் தடாகம், கரப்பந்தாட்ட மைதானம் உள்ளிட்ட சகல இடங்களிலும் பெருமளவு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
ජාතික ඔලිම්පික් කමිටුවේ තිබුණු ගැටලුව නිසා කාලයක් පුරා දූෂණයන් ගැන, වංචාවන් ගැන විවිධ වාර්තාවන්, විවිධ පරීක්ෂණ කරලා තිබ්බා.
தேசிய ஒலிம்பிக் பிரச்சினையினால் நீண்ட காலம் ஊழல் மோசடி, பல்வேறு அறிக்கைகள், விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் உரிய நடவடிக்கைகள் நாடு என்ற அடிப்படையில் மேற்கொள்ளப்படாமையினால் சர்வதேச ஒலிம்பிக் குழுவினால் கிடைக்கப்பெறும் நிதி உதவிகள் நிறுத்தப்பட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவை மாத்திரம் வழங்க டிசம்பர் 5ஆம் தேதி சர்வதேச ஒலிம்பிக் குழு கடிதம் மூலம் தேசிய ஒலிம்பிக் குழுவுக்கு அனுப்பியுள்ளது.
නමුත් ඒවට අදාළ ක්‍රියාමාර්ග ලංකාව පැත්තෙන්, අපේ රට පැත්තෙන් අරගෙන නොතිබුණු නිසා ජාත්‍යන්තර ඔලිම්පික් කමිටුව අපිට දෙන ආධාර පවා නවත්වන තැනට ඇවිල්ලා තිබ්බා. ක්‍රීඩකයින්ට දෙන දීමනාව විතරක් දෙන්නත් ගිය දෙසැම්බර් 10 වෙනිදා ජාත්‍යන්තර ඔලිම්පික් කමිටුව ලිපියකින් ජාතික ඔලිම්පික් කමිටුවට දන්වලා තිබ්බා.
தேசிய ஒலிம்பிக் குழு தொடர்பில் தலையிட்டு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முயற்சித்தோம். வரவு செலவு திட்டத்தில் அன்னளவான 6000 மில்லியன் வரை விளையாட்டுத்துறையின் அபிவிருத்திக்காக செயற்பட எதிர்பார்க்கின்றோம்.
මේ ජාත්‍යන්තර සංවිධාන වලින් එල්ල වෙලා තියෙන වංචා දූෂණ චෝදනාවලට අදාළ ක්‍රියාමාර්ග ගන්නෙ කොහොමද කියන එක තමයි අපි කරේ.
1300 மில்லியன் வரை தான் கடந்த வருடம் செலவிட்டிருந்தார்கள். அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் தியகம விளையாட்டு தொகுதிக்கு வருகை தந்துள்ளோம்.
ඒක අනුව තමයි අපි ඔය ජාතික ඔලිම්පික් කමිටුවෙත් ඒ කටයුත්තට මැදිහත් වෙලා ඒක නිරාකරණය කරන්න උත්සාහ ගත්තේ.
இங்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பை அளவிட முடியாது. பாரிய பாதிப்பு, எடுப்பதற்கு ஒன்றும் இல்லை.
මෙවර අයවැයෙන් දළ වශයෙන් මිලියන 6000ක විතර මුදලක් අපි ක්‍රීඩා සංවර්ධනයට වියදම් කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
பில்லியன் கணக்கில் மக்களின் பணத்தை வீணடித்துள்ளனர். பயன்பாட்டுக்கு எடுக்க முடியாத நிலையில் உள்ளது. மில்லியன் கணக்கில் பெறுமதியான மின்பிறப்பாக்கி பகுதி காட்டுப்பகுதியில் தான் இருந்தது.
පහුගිය අවුරුද්දේ මේක මිලියන 1300ක් විතර තමයි වියදම් කරලා තිබ්බේ.
இதனை நிர்வகித்த அமைச்சர்கள் பொறுப்பு கூற வேண்டும்.
ඉතින් ඒ අපි හදපු ප්ලෑන් එකේ කොටසක් විදිහට තමයි අපි මේ දියගම ක්‍රීඩාංගණයත් සංවර්ධනය කරන්න බලාපොරොත්තු වෙන් අපි මුදල් වෙන් කරගෙන දියගම ක්‍රීඩා සංකීර්ණ මේකේ පරිපාලනයේ ඉඳලා තියෙනවා.
அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்போம். மஹிந்த ராஜபக்ஷ நிதியம் இதனை நிர்வகித்துள்ளது. நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் அந்த நிர்வாகத்தில் இருந்துள்ளனர்.
නඩත්තු කටයුතු නිසියාකාරයෙන් වෙලා නෑ කාලයක් තිස්සේම.
நீண்ட காலம் இவை பராமரிக்கப்படவில்லை. 400 மீட்டர் ஓட்டத்திற்கான 2 ட்ரக் ஓடுதளங்கள் உள்ளன.
විශේෂයෙන් මීටර 400 ධාවන පත දෙකක් තියෙනවා. නමුත් එකක් සම්පූර්ණයෙන්ම විනාශයට පත් වෙලා තියෙනවා.
ஒன்று முழுமையாக அழிவடைந்துள்ளது. மற்றைய தளத்தின் பராமரிப்பு செயற்பாடுகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படவில்லை.
හැබැයි තව ධාවන පතයක් තියෙනවා අලුත් එකක්. ඒක තිබ්බත් මම හිතන්නේ ඒකේ නඩත්තු කටයුතු හරියට කරගන්න බැරි වෙලා තියෙනවා.
இவை இலங்கை விளையாட்டுத்துறைக்கு உள்ள வளங்கள்.
දියගම මේ ක්‍රීඩා සංකීර්ණය ලංකාවට තියෙන ක්‍රීඩාවේ තියෙන ලොකුම සම්පතක් මේක.
இவற்றை மேம்படுத்த வேண்டும். உள்ளக மைதானங்கள் உள்ளன. அவை முழுமையாக நிர்மாணிக்கப்படவில்லை.
අපිට මේක දියුණු කරගන්න වෙනවා.
கிரிக்கெட் மைதானம், டெஸ்ட் பால், நீச்சல் தடாகம் என்பன உள்ளன.
මොකද අපිට මෙතන තියෙනවා ගෘහස්ත ක්‍රීඩාංගණ තියෙනවා.
கடந்த காலங்களில் அவை எந்த வகையிலும் பராமரிக்கப்படவில்லை.
ඒවා හැබැයි බාටට ඉදි කරලා තියෙන්නේ, ප්‍රමිතියකින් තොරව ඉදි කරලා තියෙන්නේ.
ஏன் இவ்வாறு கைவிடப்பட்டன என்பது குறித்து எமக்கு தெரியாது.
ඊට අමතරව තව මේකේ අපි දන්නේ නැහැ ඇයි මේවා මේ විදිහට ඇතෑරියේ කියලා. මොකද ජාතික සම්පත් මේවා.